Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குறது TN 29 AS 7149 Bolero Maxitruck Plus power steering வண்டி வந்து 2015 மாடல், 3 ஓனரு. வண்டிக்கு ரெக்கார்டு கண்டிஷன் வந்து FC 12 மாதம், இன்சூரன்ஸ் 12 மாதம் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக எடுத்து கொடுத்துருவாங்க. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி சிசி எடுத்து கொடுத்துருவாங்க. வண்டியை சரண்டர் பண்ணி ரெக்கார்டு எல்லாமே கையிலே இருக்குது. நீங்கள் நேரில் வந்து வண்டியை பார்த்து வண்டி பிடிச்சா நீங்கள் வண்டியை எடுத்துக்கலாம். வண்டியோட டயர் கண்டிஷனெல்லாம் மீடியம் கண்டிஷனில் தான் இருக்குது. பேக் டயர் ஓரளவுக்கு நல்லாயிருக்கு. வண்டியை நேரில் வந்து தெளிவாக தான் இருக்குது. நீங்களும் ஒரு தடவை செக் பண்ணி பாருங்கள். சேஸ் வெல்டு இருக்கா, பெண்டு இருக்கா, வாட் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம். உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னாலும் எங்களுக்கு ஏற்ற விலையில இருந்தால் நாங்கள் வண்டி எடுத்துக்கிறோம். சேனல் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா நம்ம டிஸ்பிளேல நம்பர் கொடுப்போம், சேனல் டெஸ்கிரிப்ஷன்லேயே நம்பர் கொடுப்போம். அதெல்லாம் கான்டாக்ட் பண்ணிட்டு வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். தொட்டி கண்டிஷனும் பார்த்துக்கோங்க. தொட்டியும் நல்லா தான் இருக்குது. லோ பட்ஜெட்டில் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தொட்டி கண்டிஷன் பாருங்கள். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த Bolero Maxitruck Plus வண்டியோட ரேட்டு வந்து 5 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. நேரில் வந்து பேசுங்க. உங்களுக்கான விலைக்கு நீங்கள் வத்து வந்தால் மட்டும் நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் CIBIL score, PAN card, Aadhaar card, cheque எல்லாம் கிளியராக இருந்தால் இந்த வண்டிக்கு ஒரு 4 லட்ச ரூபாய் வரைக்குமே பைனான்ஸ் வசதியுமே கொடுக்குறோம், பண்ணி கொடுக்குறோம்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஒரு 40,000 50,000 இருந்தால் கூட இந்த வண்டியை கட்டி உங்களுக்கு சொந்தமாக்கிக்கலாம். வண்டியை நேரில் வந்து ட்ரையல் பாருங்கள். தெளிவாக இருந்தால் மட்டும், உங்களுக்கு பிடிச்சா மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். வண்டியோட இன்சைடும் பார்த்துக்கலாம். வண்டியும் நல்லா தெளிவாக தான் இருக்குது பாருங்கள். நேரில் வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். லோ பட்ஜெட்டில் பிக்கப் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வண்டி 2015 model, Bolero Maxitruck Plus, power steering, 3 owner, FC 12 மாதம், இன்சூரன்ஸ் 12 மாதம் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக எடுத்து கொடுத்துருவாங்க. வண்டி செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அப்பயே எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். இன்சூரன்ஸ் FC உங்களுக்கு எடுத்து கொடுத்துருவாங்க. லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் வண்டி டெலிவரி எடுத்துக்குவாங்க. டெலிவரி எடுத்துக்கலாம். 12 மாதம் FC, 12 மாதம் இன்சூரன்ஸு. நேரில் வந்து செக் பண்ணி பாருங்கள், ட்ரையல் பாருங்கள். திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது வண்டி வேணும், Tata Ace pickup, Dost அப்படின்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணால் பண்ணி கொடுப்போம். உங்கள் வண்டி ஏதாவது சேல்ஸ் பண்ணணும்னாலும் எங்களுக்கு ஏற்ற விலையில் இருந்தால் நாங்களே கூட எடுத்துக்குவோம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Bolero Maxitruck Plus power steering low பட்ஜெட்டில் வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணி கொடுங்க.